ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மட்டன் சூப்பையே மிஞ்சின அளவுக்கு சூப்பரான ஒரு வெஜிடபிளோட தோல் வச்சு தான் இந்த சூப் நான் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து இந்த சூப் ஒரு வாட்டி செஞ்சு கொடுத்து பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. அதே சமயத்தில் ரொம்பவே ஹெல்த்தி கூட. இது பார்த்திங்கன்னா பீர்க்கங்காய் தோல் வச்சு தான் நான் இந்த சூப் பண்ணியிருக்கேன். நம்ம யூஸ்வலாக பீர்க்கங்காய் தோல் வச்சு துவையல் பண்ணுவோம், சட்னி இந்த மாதிரி தான் பண்ணுவோம். பட் ஆனால் இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக ஒரு சூப் தான் ரெடி பண்ணியிருக்கேன். இந்த சூப் பார்த்திங்கன்னா நல்லா கோல்டு ஃபீவர் இருக்கும்போது கூட வச்சு கொடுங்க, ரொம்பவே நல்லது. டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும், உடம்புக்குமே வந்து ரொம்ப நல்லது. இதில் ஃபைபர் கண்டென்ட் நிறையவே இருக்குது. முக்கியமாக வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த சூப்பை குடிக்கலாம், நல்லா வெயிட் லாஸ் ஆகும். அதே சமயத்தில் உங்களுக்கு நல்ல ஹெல்த்தியும் கூட. இதில் அயன் அண்ட் மேக்னீஷியம் சத்து நிறைய இருக்கிறதுனால கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி தோலை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இதுக்கு ஒரு பொடி நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா ஒரு துண்டு இஞ்சி, அப்புறம் ஒரு 4-5 பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துக்கலாம். இது கூடவே வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாக எடுத்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக வந்து 2-3 லவங்கம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு சின்ன துண்டு பட்டை, அப்புறம் லாஸ்ட்டாக ஒரு பிரிஞ்சி இலை எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பொடி தான் நம்ம இந்த சூப்புக்கு சேர்க்க போகிறோம். எல்லாம் கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்க இந்த பீர்க்கங்காய் தோலை ஒரு குக்கரில் சேர்த்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். ஒரு 2லேருந்து 3 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு 2 டம்ளர் தண்ணி மட்டும் இப்போதைக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு இதில் மஞ்சள் தூள் மட்டும் சேர்த்துட்டு குக்கரை மூடி போட்டு நல்லா 3 விசில் வச்சு இறக்கிக்கலாம். இந்த பீர்க்கங்காய் தோலில் பார்த்திங்கன்னா நல்லா ஃபைபர் கண்டென்ட் இருக்கிறதுனால உங்களுக்கு டைஜஷனுக்குமே நல்லா ஹெல்ப் பண்ணும். இப்போ இது நல்லா வேகட்டும். இப்போ அதுக்குள்ளே நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த பொருள்லாம் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இதெல்லாம் ரொம்ப ஃபைனாக அரைக்காமல் கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இந்த சைடு ஒரு கடாய் வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இல்லை பட்டர் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். இது சூப்புன்றதுனால நெய் இல்லை பட்டர் சேர்த்தா நல்லாயிருக்கும். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு வெங்காயம், அதுக்கப்புறமா ஒரு 2 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம இதில் சேர்த்து தாளிச்சிக்க போகிறோம். கூடவே வந்து ஒரு 2 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை எல்லாத்தையும் போட்டு வதக்கிக்கலாம். ஃபஸ்ட்டு வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க.
இந்த நெய்யில் வெங்காயம் சேர்த்து நல்லா வதங்கட்டும். இந்த சூப் பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து ஹெல்த்தியான ஒரு சூப்பு. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க டெய்லி கூட இந்த சூப்பை எடுத்துக்கோங்க, நல்லா வெயிட் லாஸ் ஆகும். உங்களுக்கு அயன் மேக்னீஷியம் வந்து நல்லா கிடைக்கும் உங்களுக்கு இந்த சூப் சாப்பிட்டிங்கன்னா. இப்போ இது கூடவே தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நறுக்கி வச்சுருக்க பச்சை மிளகாயும் நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா வந்து மசிஞ்சு வெந்து வரணும். அது வரைக்கும் நம்ம இந்த மாதிரி வதக்கிக்க போகிறோம். ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. தக்காளி நல்லா வந்து மசிஞ்சிரும். அதுக்கப்புறமா நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்க பொடியை அதில் சேர்த்துக்கலாம். இந்த சூப் பார்த்திங்கன்னா பண்ணுறது ரொம்பவே ஈஸி. குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வந்த பிறகு கூட நீங்கள் அழகாக பண்ணி தரலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த பொடியை இதில் சேர்த்துக்க போகிறோம். இந்த பொடியை சேர்த்துட்டு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா அது பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இது நீங்கள் வறுக்க தேவையில்ல, அப்படியே பச்சையாக தான் அரைச்சிக்கணும். ஸோ அதனால் போட்டுட்டு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வந்து அந்த எண்ணெயிலே வதக்கிக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வேக வச்சு வச்சுருக்க இந்த பீர்க்கங்காய் தோலும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதில் இருக்க தண்ணியை நம்ம எடுத்துடலாம். இல்லை சுத்தமாக தண்ணி இருக்கக்கூடாது, தனியாக எடுத்து ஒரு கிண்ணத்தில் வச்சுக்கோங்க. இது வேஸ்ட் பண்ண வேண்டாம். இதையும் நம்ம சூப்பில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு. இது அரைச்சதுக்கப்புறமா நம்ம வடிகட்டி வச்சுருக்க இந்த தண்ணியுமே இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த தண்ணியிலும் நல்லா சத்து இருக்குது. ஸோ அதனால் அதை கீழே ஊற்றிடாதீங்க. இப்போ அது கூடவே சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்துருங்க. உங்களுக்கு இதில் எவ்வளோ தண்ணி வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். இந்த சூப் வந்து கொதிக்கும் போது நல்லா திக்காயிடும். பார்த்திங்கன்னா இது ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த விழுதை இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் வடிகட்டி சேர்க்கும் போது திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லா சூப் வந்து வாயில் வந்து உங்களுக்கு அந்த தோல் எதுவும் ஆகப்படாமல் நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா இந்த மாதிரி வடிகட்டி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சூப் பார்த்திங்கன்னா நீங்கள் செய்யறது ரொம்பவே ஈஸி. நீங்கள் வந்து எந்த வெஜிடபிளில் வேணாலும் இந்த சூப்பை செய்யலாம். நீங்கள் வந்து சொரக்காய் தோல், இந்த பீர்க்கங்காய் தோல், அந்த மாதிரி எந்த தோலில் வச்சு வேணாலும் நீங்கள் பண்ணலாம். இது சூப்பராக இருக்கும். உண்மையிலே பார்த்திங்கன்னா காயை விட அது தோலில் தான் நிறைய சத்து இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அதனால் கண்டிப்பாக வந்து மோஸ்ட்லி எல்லாத்துலேயுமே தோலோடு சேர்த்துக்க ட்ரை பண்ணுங்கள். வெஜிடபிள்ஸை ரொம்ப வந்து தோல் எடுக்காமல் லேசாக வந்து சீவிட்டு நம்ம செய்யலாம். அப்போ தான் வந்து அதோட சத்துக்கள் நம்மளுக்கு அப்படியே கிடைக்கும். நீங்கள் மிக்சடு வெஜிடபிள்ஸ் கூட சேர்த்து இதில் பண்ணலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. நீங்கள் இதில் வந்து கேரட் தோல் கூட போட்டு செய்யலாம். பீர்க்கங்காய், சொரக்காய் எல்லா தோலுமே மிக்ஸ் பண்ணி கூட செய்யலாம். நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு.
இப்போ பார்த்திங்கன்னா உப்புலாம் சேர்த்துட்டு உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. இதில் இது வந்து நீங்கள் எவ்வளோ தண்ணி சேர்த்தாலுமே நல்லா திக்காயிடும் கொதித்து வரும்போது. இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு கொதி வந்ததும் இதுக்கு தேவையான அளவுக்கு கொத்தமல்லி நல்லா மேலே இந்த மாதிரி தூவிடுங்க. நல்லா வாசனையாக இருக்கும். ரொம்ப கொதிக்க வைக்க வேண்டாம், சும்மா இந்த மாதிரி ஒரு கொதி வந்தாலே போதும். கொத்தமல்லியை போட்டுட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏன்னா நம்ம மிளகெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப கொதிச்சுதுன்னா கசப்பு தன்மை வந்துடும். அதனால் ஒரு கொதி வந்ததும் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு சர்விங் பவுலில் மாற்றிக்கோங்க. இப்போ சூப்பரான சூப் ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் நான்வெஜ் சூப்பு தான் குடிக்கணும் இல்லை, இந்த மாதிரி வெஜ் சூப் கூட குடிங்க, அவ்வளோ ஹெல்த்தி உடம்புக்கு. உண்மையிலே இது வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு மட்டன் சூப் மாதிரி அவ்வளோ சூப்பராக இருந்தது. இப்போது கிளைமேட் சேஞ்சுக்கு நிறைய பேருக்கு சளி, ஜுரம்னு அந்த மாதிரி நிறைய இன்ஃபெக்ஷன்ஸ்லாம் பரவுது. இப்போ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி சூப் வெரைட்டிஸ்லாம் நீங்கள் நிறைய குடிக்கும் போது ஓரளவுக்கு அது நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம். இதில் வேணும்னா எக்ஸ்ட்ராவாக நீங்கள் பெப்பர் கூட ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி ஆட் பண்ண பெப்பரே வந்து இதுக்கு கரெக்டாக இருந்ததுனால நான் வந்து தனியாக ஆட் பண்ணல. சப்போஸ் உங்களுக்கு இன்னும் காரம் தேவைப்பட்டுச்சுன்னா லாஸ்ட்டாக வந்து பெப்பரை நல்லா தூள் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக இந்த மாதிரி சர்வ் பண்ணும்போது ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இந்த டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா சர்வ் பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு சாதத்தில் கூட போட்டு பிசைஞ்சு கொடுக்கலாம், அவ்வளோ நல்லது. நீங்கள் வந்து ஒரு வயசு 2 வயசு குழந்தைங்களுக்கு கூட சாதத்தில் போட்டு நல்லா மசிச்சு ஊட்டி விடுங்க, ரொம்பவே சத்தானது. இது பார்த்திங்கன்னா செய்யறதுமே ரொம்ப ஈஸி. டேஸ்ட் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சூப்பை எல்லாருமே வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்ட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.